இப்போ நான் சொல்ல போகிறது பண வாட்டம், அது Down inflation. என்னங்க இது Down inflation அப்படின்னு என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. ஆக நான் ஒரு பொருள் போன வருஷம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், இந்த வருஷம் இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா அது சாதாரணம். ஆனால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கின பொருள் இன்றைக்கி இருபத்தி நாலாயிரம் ரூபா அப்படின்னாக்க ஒரு பயம் உங்களுக்கு ஏற்படும். அது ஏன் ஏற்படுது, அதுக்கு என்ன காரணம், இதை பற்றி தான் இந்த விளக்கமாக இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, எப்படிங்க டவுன் சைடு போகும், அப் சைடு தானே போய்ட்டுருக்குது? ஒரு வேளை ஏறினா ஏறினது தானேங்க, இந்த வருஷத்து அடுத்த வருஷம் ஏறிக்கிட்டே தானே இருக்குது, ஏன் இறங்குது அப்படின்னா நம்முடைய பொருள்கள் ப்ரொடக்ஷன் அதிகமாகுது, டிஸ்ட்ரிபியூஷன் அதிகமாகுது, ஆனால் கன்சியூம்ஷன் கம்மியாகுது. அதாவது வாங்குவோர் திறன் கம்மியாகிடுது. இப்போ வாங்குவோர் திறன் இல்லைன்னா அங்கே அந்த பொருளுடைய விலை இறங்க ஆரம்பிக்கும். அப்படி விலை இறங்கக்கூடிய நேரத்தில் அது பண வாட்டத்தை கொண்டாந்து முடிக்கும். ஏன்னா ஒரு பொருள் நான் வாங்கலை அப்படின்னா அது தேக்கமடையும். அப்படி அந்த பொருள் தேக்கமடையும் பொழுது அதுக்கு அடுத்த நிலை என்ன வரும், அந்த பொருள் செய்யக்கூடிய கம்பெனி டவுன் ஆக ஆரம்பிக்கும். அங்கே உடனே உடனே வேலை இழப்பு ஏற்படும். அந்த வேலை இழப்பால் மக்கள் வேலையில்லா திண்டாட்டம் உருவாகும். அந்த வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படும் போது திரும்பியும் ஒரு ஆன்டி சைக்கிள், இப்போ சைக்கிள் நேராக போகும், ஆன்டி சைக்கிளாக ஆப்போசிட்டில் போக ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஆன்டி சைக்கிளில் அது போக ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன நினைப்போம், ஆ விலை இறங்குது இறங்குது அப்படின்னு நினைக்கும்போது அது நல்லதில்லை, அது கெட்டது. அப்படி இறங்கும்பொழுது நம்முடைய பொருளாதாரம் ரொம்ப சீக்கிரமாக இறங்க ஆரம்பிக்குது. பொருள் வாங்குவதற்கு ஆள் இல்லை, ஆனால் விற்கிறதுக்கு நிறைய பொருள்ன்றது வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. அதை எப்படியாவது விற்றாகணும் அப்படின்ற சூழ்நிலை வரும்போது அதுக்கும் வழி இல்லை. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது நான் என்ன செய்யறது அப்படின்னா அதுக்கு மாற்று வழி, நான் வீடு வாங்கி வைக்கிறேங்க, போன வருஷம் இருபத்தஞ்சி லட்ச ரூபா வந்ததுங்க, இன்றைக்கி இருபத்தி நாலு லட்சம் தான் வருது. ஓகே, அதுவும் வாங்க முடியாது. போன வருஷம் நான் வாங்கின பொருள்கள் எல்லாமே இன்றைக்கி இறங்கி போச்சுங்க, அப்போ அதுவும் கிடையாது. அப்போ நான் என்ன செய்யறது, எதில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா ஒன்றே ஒன்று கோல்டு, சில்வர், பிளாட்டினம், இது மாதிரி பொருள்களை நம்ம கன்சியூம் பண்ணி ஆகணும். இப்படி நம்ம கன்சியூம் பண்ணுறதால தான் இன்றைக்கி எல்லாருமே அதே மாதிரி கன்சியூம் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த கோல்டு, சில்வர், பிளாட்டினம் இதோடைய விலை தாறுமாறாக ஏற ஆரம்பிக்குது. அப்படி தாறுமாறாக ஏறுவதால் என்னங்க நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, தாறுமாறாக அது ஏறும்போது உலக அளவில் பொருளாதாரம் இன்னும் தாறுமாறாக மாற ஆரம்பிக்குது. ஆக கண்ணா பின்னான்னு மாறும்போது என்ன செய்யறதுன்னே புரியாத ஒரு சூழ்நிலை உலக நாடுகளுக்கே இன்றைக்கி ஏற்பட்டுருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ சீனாவில் வந்துருக்குது, அதுக்கு அடுத்தது வேறு எந்த நாடுகளுக்கு வரும்னு தெரியல. இப்படி வரும்போது என்னென்ன பாதிப்புகள் நமக்கு ஏற்படும்ன்றது இதுவரைலாம் பணவாட்டம் வந்திருக்குது ஒரு சில சமயங்களில், அது பெரிய அளவில் இல்லை. இப்போ வரக்கூடிய பணவாட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பணவாட்டம் பெரிய அளவில் இருந்ததுனால் பொருளாதாரம் அதான் பாதாளத்தில் போய்டும். கன்சியூம் பண்ணுறதுக்கு எந்த பொருளுமே இருக்காது. உணவுப் பொருளுக்கு கூட தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய இருக்கும். ஏன்னா லேபர் திண்டாட்டம் ஏற்படும். லேபர் கம்மியான நான் இந்த தொழில் செய்ய மாட்டேன் வரமாட்டேன் அப்படின்போது வேறு தொழிலுக்கு மாறுவான், இல்லை வெளிநாடு வெளிநாடு போயிடுவான், இல்லைன்னா பாசனம் விட்டு சுற்றுவான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வர ஆரம்பிக்குது சீனாவில். அடுத்தது வேறு எந்த நாடுகளில் வரும்னு தெரியல. அப்படி வந்தால் அதை பற்றி நான் போடுறேன். தயவு செய்து இப்பயே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் முடிஞ்ச வரலும் கோல்டு, சில்வர், பிளாட்டினம் இந்த மாதிரி பொருட்களை தயவு செய்து வாங்கி வையுங்கள். இது என்னுடைய சின்ன அட்வைஸ் தான். உடனே நீங்கள் என்ன வாங்கி வச்சுக்கிங்க என்ன பதில் கேட்டுறாதீங்க. அது நம்ம பொருளாதார சுணக்கத்துக்கு இது வித்திட ஆரம்பிக்குது, ஒவ்வொரு நாடாக ஆரம்பிக்குது. அது எந்த நமக்கு எப்போ வரும்னு தெரியல. அப்படி வரும்போது நாமும் பாதிக்கப்படுவோன்றது நிதர்சனமான உண்மை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. Thank you.